ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் தமிழில் பொருள் விளக்கத்துடன். பிரமாண்ட புராணத்தில் ஸ்ரீ ஹயக்ரீவர் பெருங்கருணை கொண்டு லலிதா சஹஸ்ரநாமத்தை நமக்கு விளக்கி அருளினார். அகஸ்திய முனிவருக்கும் ஹயக்ரீவருக்கு நடைபெறும் முறையாக சம்பாஷணையாக சகஸ்ரநாமம் வெளிப்பட்டது. தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று பரமசிவன் மன்மதனை உயிர்ப்பித்த போது கூடவே பண்டாசுரன் என்ற அசுரனும் தோன்றினான். ஈடு இணையற்ற சக்தி கொண்டவனாக மூவுலகையும் தன் கீழ் கொண்டு வந்து கொடுங்கோல் புரிந்து வந்தான். தேவர்கள் கடுந்தவம் புரிந்து அவனை அழிக்க வல்ல சர்வ சக்தியான ஆதி பராசக்தியை துதித்து வழிபட்டனர். யக்ஞத்திலிருந்து ஜேகத்தை ஆளும் சக்தியானவள் பேரழகு பொருந்திய லலிதா தேவியாக அவதரித்தாள். ஆதியில் லலிதையின் ஆணைக்கு இணங்க வாக்தேவிகளால் அன்னையைப் பற்றிப் போற்றி ஓதப்பட்ட திருநாமங்களே பின்னர் பிரம்மாண்ட புராணத்தில் வியாசருக்கு ஹயக்ரீவரால் உபதேசிக்கப்பட்டது. முதல் எண்பத்து நான்கு ஸ்லோகங்கள் லலிதாதேவியின் அங்க வர்ணனையாகவும் இக்கதையின் ஸ்லோக வடிவாகவும் திகழ்கிறது. சகஸ்ரம் ஆயிரம் நாமங்களைக் கொண்ட லலிதாம்பிகையின் நாமங்கள் ரகசிய நாமங்கள் என்றும் வழங்கப்படுகிறது. இந்த நமக்களின் அர்த்தம் உணர்ந்து தியானிக்க முற்பட்டால் பல கேள்விகளுக்கு விடையாகத் திகழும். இதில் நாமங்கள் தனித்தனி வார்த்தையாக பதம் பிரித்து பொருள் குறிப்பிட்டு பின்னர் வரி விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. அன்னையின் கருணையும் அழகும் நிறைந்த வடிவத்தை முதலில் தியானித்து அவள் பெருமையை உணரத் துவங்கினால் உணர்வு பூர்வமாக ஈடுபடலாம். நான்கு ஸ்லோகங்கள் தியான ஸ்லோகமாக சொல்லப்படுகிறது. முதலாவது ஸ்லோகம் வாக்தேவிகளால் அருளப்பட்டது. தியான ஸ்லோகங்கள் ஸ்லோகம் ஒன்று. சிந்தூராருண விக்கிரகாம் த்ரீ நயனாம் மாணிக்ய மௌலிஸ்புரத் தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீன வக்ஷோருஹாம் பாணிப்யாம் அளிபூர்ண ரத்ன சஷகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌம்யாம் ரத்னாகடஸ்த ரக்தசரணாம் தியாயேத்பராம் அம்பிகாம். யக்புள் சிந்தூராருண விக்கிரகாம் குங்குமத்தின் நிறத்தையொத்த உதிக்கும் சூரியனனைப் போன்ற உருவம். த்ரீ நயனாம் முக்கண்களை உடையவள். மாணிக்ய மௌலிஸ்புரத் மாணிக்கத்தை சிரசில் தரித்தவள். தாரா நாயக சேகராம் நட்சத்திரங்களின் நாயகனான சந்திரனை உச்சியில் தரித்தவள். ஸ்மிதமுகீம் புன்னகை சிந்தும் முகம் உடையாள். ஆபீன வக்ஷோருஹாம் திண்மையான மார்பகத்தை உடையவள். பாணிப்யாம் கைகளில் அளிபூர்ண ரத்ன சஷகம் தேன் நிரம்பிய இரத்தின கிண்ணத்தை ஏந்தியிருக்கிறாள். ரக்தோத்பலம் பிப்ரதீம் சிவந்த மலர்களை ஏந்தியிருக்கிறாள். சௌம்யாம் அழகு பொருந்தியவன். ரத்னா கடஸ்த ரத்ன குடத்தில் இரத்த சரணாம் தன் சிவந்த பாதத்தை இருத்தியிருக்கிறாள். தியாயேத் பராம் அம்பிகாம். இப்படிப்பட்ட அம்பிகையை நான் வணங்குகிறேன். குங்குமத்தின் நிறத்தை ஒத்து உதிக்கும் சூரியனைப் போன்ற திருமேனி கொண்டவளும் முக்கண்ணுடையவளும் சிவந்த மாணிக்கத்தை சிரசிலும் நட்சத்திரத்தின் தலைவனான சந்திரனை உச்சியில் தரித்தவளும் மந்தகாச புன்னகை சிந்துபவளும் திண்மையான மார்பகத்தை உடையவளும் கைகளில் தேன் நிரம்பிய ரத்னக் கிண்ணத்தையும் சிவந்த மலர்களையும் கொண்டவளும் சிவந்த பாதத்தை ரத்னக்குடத்தில் இருத்தி வீற்றிருப்பவளும் சௌந்தரியம் பொருந்தியவளுமான அம்பிகையை தியானிக்கிறேன். தியான ஸ்லோகம். இரண்டாம் தியான ஸ்லோகம் தத்தாத்ரேயரால் அம்பிகையை துதித்துப் பாடப்பட்டது. அருணாம் கருணா தரங்கிதாக்ஷிம் துருத பாசாங்குச புஷ்பபாண சாபாம் அணிமாதி பிராவிருதாம் மயூகை ரஹமித்யேவ விபாவையே வாணீம். அருணாம் சூரிய அருணோதயம், கருணா கருணை கொண்டவள், தரங்கி அலை, அக்ஷி கண்கள், துருத சுமந்து தரித்து அல்லது கொண்டிருப்பவள், பாச பாசம் என்னும் சூக்ஷ்ம பிடிப்பு ஜீவனை பந்தப்படுத்தியிருப்பது, அங்குசம் ஜீவனை தன்னிடத்தில் தன் வசத்தில் கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான அடையாளம், புஷ்பபான மலர்களாலான அம்பு, சாபாம் கரும்புவில், அணிமாதி அஷ்ட சித்திகளின் வடிவ தேவதைகள், அணிமாதி பிராவிருத்தாம் அஷ்டமாசித்தி தேவதைகளால் சூழப்பட்டவள், மயூகை ஒளிக்கதிர், அகம் நான், இத்யேவ இப்படிப்பட்ட விபாவையே மகத்துவத்தை உடைய, பவானீம் தேவி பவானி சூரிய அருணோதயத்தின் நிறத்தை ஒத்தவளும் அருட்கண்களால் கருணை அலையைத் தவழவிடுபவளும் பாசம் அங்குசத்தைத் தரித்தவளும் புஷ்பத்தாலான அம்புகளையும் கரும்பு வில்லையும் சுமந்தவளும் அஷ்டமாசித்திகளால் சூழப்பட்டவளும் ஒளிக்கதிரென மிளிர்ப்பவளும் பெரும் மகத்துவத்தை உடையவளுமான பவானியை நான் தியானிக்கிறேன். தியான ஸ்லோகம் மூன்று பாடியவர் பற்றிய தகவலில்லை. தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசித வதனாம் பத்மபத்ராயதாக்ஷீம் ஹேமாபாம் பீதவஸ்திராம் கரகலிதலச்சத் ஹேமபத்மாம் வாராங்கீம் சர்வாலங்கார யுக்தாம் சததம் அபயதாம் பக்தநம்ரம் பாவனீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகல சுரனுதாம் சர்வசம்பத் பிரதாத்ரீம் தியாயேத் பாவனீம். பத்மாசனஸ்தாம் தாமரையில் வீற்றிருப்பவள், விகசித வதனாம் ஒளிரும் வதனம், பத்மபத்ராய தாமரை இதழ்கள், அக்ஷி கண்கள், ஹேமாபாம் பொன்னென ஜொலிப்பவள் ஹேம தங்கம், பீதவஸ்திராம் பிரகாசிக்கும் ஆடை தரித்தவள், கரகலித கைகளில் லச்சத் மின்னும், ஹேமபத்மாம் தங்கத் தாமரை, வாராங்கீம் வரபூஷணி வரங்களின் வடிவமாகவே இருப்பவள், சர்வ சகலவித அலங்கார யுக்தாம் ஆபரண அலங்கரத்துடன் பூரித்திருப்பவள். சததம் எப்பொழுதும் அபயதாம் பாதுகாப்பு அளிப்பவள். பக்த நம்ரம் பக்தர்களுக்கு இறங்கி செவிசாய்ப்பவள். ஸ்ரீவித்யாம் வித்யையின் ரூபிணி ஞானத்தின் இருப்பிடம். சாந்தமூர்த்திம் அமைதியின் ரூபம். சுரனுதாம் சூரர்கள் எனப்படும் தேவர்களால் வணங்கப்படுபவள். சர்வ அனைத்து விதமான சம்பத் பிரதாத்ரீம் செழிப்பும் வளமையும் தந்தருள்பவள். தியாயேத் பாவனீம் பவானியை தியானிக்கிறேன். ரூபத்தியானம். பத்மத்தில் வீற்றிருப்பவளும் ஒளிரும் திங்களென முகமுடையாளும் தாமரை இதழ்களையொத்த கண்களைக் கொண்டவளும் பொன்னனென ஜொலிப்பவளும் பிரகாசிக்கும் பட்டாடை தரித்தவளும் கைகளில் மிளிரும் தங்கத் தாமரையை பிடித்திருப்பவளும் சகலவித ஆபரண அலங்கரத்துடன் பூரித்திருப்பவளுமான பவானியை தியானிக்கிறேன். பவானியின் குணங்கள். எப்பொழுதும் பக்தர்களுக்கு அபய கரம் நீட்டுபவளும் அவர்கள் கோரிக்கைகளுக்கு இறங்கி செவி சாய்ப்பவளுமான பவானியை தியானிக்கிறேன். அன்னையின் அம்சங்கள். ஞானமாகியவளே, வரங்களையே வடிவமாக்கிக் கொண்டவளே, அமைதியின் ரூபமானவளே, சூரர்கள் எனப்படும் ஏனைய தேவதைகளால் வணங்கப்படுபவளே, செழிப்பும் செல்வமும் வழங்குபவளே, அன்னை பவானியே, உன்னை நான் தியானிக்கிறேன். குறிப்புகள். சம்பத்து என்பது இவ்வுலக பொருள் சார்ந்த விஷயங்கள் மட்டுமே அல்ல. செல்வ செழிப்பு, மன அமைதி, அறிவு, பண்பு, ஞானம், வைராக்கியம், பக்தி போன்ற கண்ணுக்கு புலப்படாத சூக்ஷ்ம செல்வத்தையும் குறிக்கும். பீதவஸ்திரம் போன்ற பட்டாடை தரிப்பதும் பொன்னென ஒளிர்வதும் தங்கத்தாமரையை ஏந்தியிருப்பதும் பகட்டை குறிப்பிடுவன அல்ல. அழுக்குகள் அற்ற பூரண பரமாத்மா எப்படி ஒளிருமோ அப்படி ஒளிர்கிறாள். ஜோதி வடிவமாக இருக்கும் பரமாத்மா என்பதால் மிளிர்கிறாள். தியான ஸ்லோகம் நான்கு. இந்த ஸ்லோகம் ஆதிசங்கரர் அம்பாளை துதித்து இயற்றியது. சகுங்கும விலேபனாம் அளிச்சும்பி கஸ்தூரிகாம் சமந்த ஹசிதேக்ஷணாம் சாசர சாப பாசாங்குசம் அக்ஷே ஜனமோகினீம் அருணாமால்ய பூஷாம்பராம் ஜபா குசுமப்பாசுராம் ஜபவிதாவ் ஸ்மரேத் அம்பிகாம். குங்கும விலேபனாம் குங்குமம் பூசியிருப்பவள். அளிக சும்பி நெற்றியில் முத்தமிட்டிருக்கும். கஸ்தூரிகாம் கஸ்தூரி திலகம். மந்த ஹசிதேக்ஷணாம் மிருதுவாக புன்னகைத்திருக்கிறாள். சரசாப அம்பு வில். பாசம் ஜீவனை பந்தப்படுத்திருக்கும் பிணைப்பு. அங்குசம் ஜீவர்களை தன் கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான அடையாளச் சின்னம். அக்ஷே எல்லாமும் எல்லோரும் அனைத்தும். ஜனமோகினீம் ஜனங்களால் மோகிக்கப்படுபவள். அருணாமால்ய செந்தூர மாலை. பூஷாம்பராம் அணி செய்யும் அலங்காரங்களை உடுத்தியிருக்கிறாள். ஜபா குசும செம்பருத்தி மலர். பாசுராம் மின்னுதல்.
ஜபவிதௌ ஜெபத்தின் பொழுது விதிகளின்படி, ஸ்மரேத் அம்பிகாம் அம்பிகையை தியானிக்கிறேன். குங்குமத்தை பூசியிருப்பவளும் நெற்றியில் கஸ்தூரி திலகம் கொஞ்சத் திகழ்பவளும் மென்மையான புன்னகை சிந்துபவளும் அம்பு வில் பாசாங்குசம் ஏந்தியவளும் எல்லா ஜீவனையும் தன்னிடத்தில் மோகித்திருக்கச் செய்பவளும் சிகப்பு மாலை செம்பருத்தி மலர் சூடி அழகு அணி செய்யும் அலங்காரத்துடன் ஜொலிப்பவளுமான அம்பிகையை ஜெபத்தின் பொழுது தியானிக்கிறேன்.